நான் மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா சாப்டூர், அதாவது சதுரகிரி மகாலிங்கம் சதுரகிரி மகாலிங்கம் கோயில் மலை அடிவாரத்திலிருந்து வருகிறேன். எனது தொழில் பார்த்தீங்கன்னா டீ கடை. முத முதல்ல யூடியூப்பில் சாரை பார்க்கும்போது டீயும் சாராயும் ஒன்றுன்ற ப்ரோக்ராம் தான் முத முத பார்த்தேன். எனக்கு அப்படியே ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன் என்ன இவர் வாட்டுக்கு டீயும் சாராயம் ஒன்று அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக தான் இருந்துச்சு. சரி அது என்னதான் இருக்கும்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஒரு நாள் நீங்கள் முதல்ல டீ குடிக்காம உங்களால் இருக்க முடியுமான்ற கேள்வி தான் முதல் வச்சார். அதைத்தான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தார். என்ன இப்படியே சொல்கிறாரு, சரி நம்ம குடிக்காமல் இருப்போமேன்னு சொல்லி முதல்ல நம்ம எதையும் பண்ணி பார்க்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் முதல்ல நான் குடிக்காமல் இருந்தேன் ஒரு நாள். அப்புறம் ரெண்டாவது ஆயில் புளிங்கை பற்றி சொல்லியிருந்தார். அப்போ அதை வந்து நான் முதல்ல என் வீட்டுக்கு தெரியாமல் நான் வந்து காலையில் மூணு மணிக்கெலாம் கடை திறக்க எழுந்திரிச்சிருவேன் மிட் நைட்டில். அப்போ அதை முதல்ல நான் நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். அப்போ யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வகுத்தில் உள்ள லைட்டாக கொஞ்சம் எரிச்சல் இருக்கும், இந்த நெஞ்சு எரிச்சல்லாம் இருக்கும். சில டீ கடை வச்சிருக்க ஹோட்டல் கடை தெரியாது. அந்த எரிச்சல் வந்து ஒரு பத்து நாளாக பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையே இல்லாமல் கொஞ்சம் கூலிங்காகவே நல்லாவே இருந்துச்சு. பல்லு வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அப்போ என் பொண்ணுக்கு ஏழு வயசு. அவங்க பார்த்தீங்கன்னா வெறும் சாக்லேட்டு அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டு பல்லு பூரா பின்னாடி பூரா பூரா சொத்தை வெறும் சூத்தையாக தான் இருந்தது. நான் என்னென்ன பேஸ்ட்டு என்னென்ன நாட்டு எல்லாம் போட்டு பார்த்துட்டேன், ஒன்றும் ஆகலை. அப்போ பாப்பா வாடா, நீங்கள் என்ன செய்யுங்க, முதல்ல தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் போல் வாயில் வச்சுக்கிட்டு அவுட் சைடு போகும்போது போயிட்டு வாங்க, வந்துட்டு நீங்கள் துப்பிக்கிங்க அப்படின்னு. என்னப்பா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னுச்சு. ஒன்றும் இல்லடா, நீ பல் தேய்ச்சிக்கு இருந்தீங்கன்னா அம்மா நேரம் நேரம் உன்னை வஞ்சி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கும் ஸ்கூலுக்கு போக, நீங்கள் முதல்ல இதை ஊற்றிட்டு அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா பல் தேய்க்கிற வேலை மிச்சம்னு சொல்லி அந்த பிள்ளைய அப்படி ஜூ காட்டி விட்டு லைட்டாக. அப்புறம் அந்த பிள்ளை தொடர்ச்சி அப்போ இன்ன வரைக்கும் அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு இருபது நாளாக வந்து அதான் நடந்துக்கிட்டு இருக்கு வீட்டில். அந்த பல்லு சொத்தையே இல்லை. அதை வந்து எங்கள் அம்மாவை நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். எங்கள் அம்மாவே அதை நேரடியாக பார்த்தாங்க. பல்லு வந்து சொத்தையே இல்லாமல் நீட்டாக இருக்குது. ஆனால் இனிமேல் அடுத்து விழுந்து முளைக்கும் போது அது நல்லாவும் இருக்குன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்கும்போது அதாவது மாத்திரை மாத்திரை தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ எனக்கு ஒரு தோணு தோணுச்சு, அம்மாவுக்கு வருஷம் பூரா மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உப்பு சத்து இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, மூட்டு வலி இருக்குது, இதெல்லாம் என்ன பண்ணுறது? அப்போ ஒரு நாளைக்கு குறைஞ்சது நூறுரூவா மாத்திரை வந்து அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி நம்ம நிப்பாட்டுறதுன்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ நான் அம்மாட்ட லைட்டாக சொல்லி பார்த்தேன். ஆ இவன் என்னை எங்கேயோ கூப்பிட்டு போகிறேன், ஐயோ நான் வரலப்பா, என்ன வேணாலும் இருக்கட்டும், நான் மாத்திரையோடு தான் இருப்பேன், என்னை எங்கேயுமே கூப்பிடாத அப்படின்ற மாதிரி என்னுடைய நண்பர் மூலியமாக அவரை சொல்லிகிட்டே இருந்தாங்க. நேரடியாக அந்த விஷயத்தை அவங்க என்கிட்ட சொல்லலை. அப்போ நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரே தான் கேட்டேன், வாழ்நாள் முழுதும் நல்லா வாழணுமா நினைக்கிறீங்களா, இல்லை மாத்திரையோடு தான் போகணும்னு நினைக்கிறீங்களா? ஒரு வேலையும் இல்லை, நாலு நாளைக்கு வர போறைய தங்க போறைய மூணு தடவை நல்லா சாப்பாடு போடுறாங்க, என்ன சொல்கிறான்னு கேளுங்க, அவ்வளோதான், பிடிச்சா இருப்போம், இல்லைன்னா ஊருக்கு கிளம்பி போய்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி தான் நான் எங்கள் அம்மாவை கூப்பிட்டே வந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாவே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்க மாதிரி தான் தெரியுது எனக்கே. இந்த நாலு நாளில் மேக்ஸிமம் அதிக தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைலாம் நிறையாவே இருந்தது. இப்போ ஓரளவுக்கு நல்லா இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்லி நிறையா மண்டபங்கள், கல்யாண மண்டபங்கள், சாப்பாட்டு இடங்கள், பஸ்ஸில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த உணவே மருந்தை இப்போ தான் நான் நேரில் இந்த நாலு நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா உண்மையிலே வந்து எல்லா வெரைட்டிஸ் சாப்பாடும் எல்லாமே சாப்பிட்லாம். இப்போ எங்கள் வீட்டிலாம் போனோம்னா பழைய கஞ்சி வந்து நாங்கள் ஆரம்பத்தில் சாப்பிட்டே இருந்தோம். பிள்ளை குட்டிகள் எல்லாமே வர வெரைட்டிஸ் மாறிக்கிட்டே ஆயிடுச்சு. இப்போ எங்கள் வீட்டில் லீவுனா ஒரு நாளைக்கு பழைய கஞ்சி வைமா, அந்த கும்பால ஊற்றி வைமா, நாலு சின்ன வெங்காயத்தை எடுத்து வைமான்ற மாதிரி தான் ஃபேஷன் மாதிரி அது வந்துருச்சு. எனக்கே ஒரு ஆச்சரியம், என்ன இப்படி இருக்கே வாழ்க்கை. அப்போ நம்ம பிள்ளைய காலங்கள்லாம் என்ன ஒரு இருபது வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா சாப்பாடே வேறு மாதிரி இருக்குமோன்ற ஒரு ஃபீலிங் வேறு இருந்தது. அப்போ தான் யோசித்தேன், சரி எப்படினாலும் அம்மா வந்து டியூ கூட்டு போயிடுவோம், ஏன்னா தலைமை சரியாக இருந்தால் கீழே இருக்க கலகமும் சரியாக இருக்குன்ற மாதிரி அம்மாவாகி தான் கையோட கூட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக மீண்டும் என்னுடைய குழந்தைகள் எல்லாமே வந்து ஒரு நல்ல முறைக்கு வருவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கேன். அப்புறம் டீ சாராயம் ஒன்றுன்னு சொன்னார் சார். ஒரு கரும்பு ஜூஸுக்கு ஒரு கதை சொன்னார். எல்லா இடத்துலையும் கரும்பு விற்கிறாங்க, ஆனால் ஒரு இடத்துல மட்டும் இந்த மாதிரி பண்ணுறாங்க, அதனால் என்ன பெனிஃபிட்டு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் டியூன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். தொழில் ரீதியாக எனக்கு அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கிடச்சிது. நான் இனிமேல் பால் டீயை விற்கிறத காட்டிலையும் பால் டீ இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் ஆவாரம் போட்டி, தூ துளசி லீ, தூதுவளை இந்த மாதிரி டீயை ஒரு ஸ்பான்சர் பண்ணலான்ற ஒரு ஐடியாவில், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து எல்லாத்துக்கும் உதயமாகுது, நமக்கு உதயம் ஆயிடுச்சு. அதனால் இனிமேல் இந்த டீ வியாபாரத்தை ஒரு பிஸ்னஸ் ஒரு டெவலப் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு சிறப்பு ஒரு வாய்ப்பை அளித்த தென்றல் சார் அவர்களுக்கும் நல்ல ஒரு மனமார்ந்த என்னுடைய நன்றியையும் சாப்பிட்டு பொதுமக்கள் சார்பாகவும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நேற்று கோபி சரவணன் சார் ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட்டு காலையில் வந்து ஒரு மாதிரியாக இருந்தது, எனக்கு தூக்கம் வந்துச்சு, போய் தூங்கிட்டேன் சத்தோட. ஒரு பதினொன்றரைக்கு மேலே தான் எந்திரிச்சு வந்தேன். அப்போ சார் ஒரு விஷயங்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தார். இங்கே வந்தாலும் அதாவது மனசில் இருக்க நோய்க்கும் இருக்க கழிவுகளுக்கு கழிவு பிரச்சனைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஆனால் மனசில் இருக்க பிரச்சனைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி யாரும் நம்ம கூப்பிடல. ஆனால் தென்றல் சார் அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி இதை மட்டும் செஞ்சால் போதாது, நீங்கள் மனசில் இருக்க கழிவையும் வெளியேற்றணுன்றதுக்காக நேற்று கோபி சார் சரவணன் சார் வந்து நிறையா விஷயங்கள் சொன்னார். இப்போ அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா, யாரை பார்த்து ஏன் நம்ம கோவப்படணும், ஏன் போராம பண்ணணும், அவங்க இப்படி இருக்காங்க இவங்க இப்படி இருக்காங்க, நம்ம அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாது, முதல்ல நம்ம எப்படி இருக்கோம், நம்ம மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், மனசில் இருக்க அழுக்குகளை முதல்ல வெளியெடுத்து முதல்ல எரிச்சிருங்க அப்படின்ற விஷயத்தை எனக்கு சொன்னார். அது ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அடுத்தவங்களை சொல்கிறத காட்டிலும் நம்ம முதல்ல சுத்தமாக இருந்தால் தான் நம்ம மனைவி கேட்பாங்க, நம்ம மனைவி சுத்தமாக இருந்தால் நம்ம குழந்தைகள் கேட்பாங்க. அப்போ நம்மளால் முடிஞ்ச சொந்த பந்தங்கள், ரிலேட்டிவ், ஒவ்வொரு சில விஷயங்களாக நம்ம மாற்றி கொண்டு வர நம்ம வந்து முன் உதாரணமாக தான் இருக்கணுமே தவிர நம்மளே அதை ஆமாம் அதை போய் செய்யவா, என்னத்தை போய் என்னத்தை இதை போய் செஞ்சு அந்த மாதிரி நினைக்காதீங்க. இங்கே வந்து வாய்ப்பளித்த எல்லாருக்கும் என்ன கேட்டால் வந்து இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. சார் சொன்ன ஐநூறு கோடி இல்லை இல்லை இது அதை காட்டிலே அதுக்கும் மேலே அதுக்கும் மேலேன்ற மாதிரி தான் இந்த வாய்ப்பு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வாய்ப்பளித்த நன்றி, வணக்கம்.